வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
உண்மையில் உங்களுக்கு தெரியும், பிள்ளையானையும் அது தொடர்பாகத்தான் கைது செய்திருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்போது இதனை சரியாக கையாளவில்லை என்ற கோணத்தில் தான் விசாரணை போகிறதே தவிர இதை யார் செய்தார்கள் என்ற பக்கத்துக்கு இந்த அரசு போக விரும்பவில்லை. அதாவது அசாத் மௌலானா என்ற சேனல் போருக்கு கொடுத்த நேர்காணலின் அடிப்படையில் இந்த திட்டமே வந்து சிறைக்குள் வைத்துத்தான் தீட்டப்பட்டதாகும். இதில் யார் யார் பங்கு பெற்றினார்கள், இது எவ்வாறு இடம்பெற்றது என்பது தொடர்பான தெளிவான வாக்கு மூலம் அசாத் மௌலானா என்ற வாக்கு மூலம் இருக்கின்றது. ஆனால் அவரை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்க போவதாக கூறியிருந்தார்கள். இன்னும் அவ்வாறு கொண்டு வந்ததாக நாங்கள் அறியவில்லை. இவ்வா இந்த விசாரணை இதற்கு மேலும் நீண்டு செல்லுமாக இருந்தால் அது இலங்கைக்கும் வேறு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ராஜதந்திர மோதலாக இருக்கும்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
இன்றைய Udaruppu நிகழ்ச்சியில் எம்மோடு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய கலாநிதி பிரபாகரன், எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை Udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, Udaruppu நேயர்களுக்கு அன்புள்ள வணக்கம்.
இலங்கையில் உயிர்த்த ஞாயிறு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அரசு நாடாளுமன்றத்தில் கூறியதுடன் அது தொடர்பான மேலதிக விசாரணை பிள்ளையான் மற்றும் இனிய பாரதியை மேற்கோள் காட்டி இடம்பெறுவதாகவும் நாடாளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்த நிலையில் முன்னாள் அரச புலனாய்வுத்துறையின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன் அவர்கள் தற்போது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். போலீஸ் சேவை ஆணைக்குழு வழங்கிய உத்தரவுக்கு அமைவாக பதில் போலீஸ் மா அதிபர் இந்த நடைமுறையை மேற்கொண்டிருக்கின்றார். இப்போது இலங்கையில் விசாரணை ஒன்று இடம்பெறுகின்றது. இவ்வாறான பணியிடை நீக்கங்கள் எல்லாம் இடம்பெறுகிறது என்றால் இராணுவ ரீதியாக ஒரு அரச புலனாய்வுத்துறையின் முன்னாள் தலைவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆஹ் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள். ஆறு வருடங்கள் என்பதை விட இந்த அரசு கூறிய விடயங்களில் சிலவற்றை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட அரச தலைவர் பதவியேற்று பத்து மாதங்கள் ஆகின்றன. இந்த நிலையில் கூட பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக இந்த அரசு பெரிய பாரிய முன்னேற்றங்களை எட்டவில்லை. இப்போதும் ஏதோ இந்த சுற்றுலா பயணத்துறை, வெளிநாடுகளுக்கு செல்லுபவர்கள் அனுப்புகின்ற காசு, அதில் தான் ஏதோ அவர்களின் காலம் போய்கொண்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கா இவ்வாறு I M F உடன்பாட்டை ஏற்படுத்தினாரோ அதை விமர்சித்தவர்கள் இப்போ அதில் தான் தங்கியிருக்க வேண்டிய நிலை.
இப்ப இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சரி ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும். எனவேதான் இப்ப உங்களுக்கு தெரியும், அண்மையில் பல கைதுகள் இடம்பெற்றிருந்தன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளும் தாங்கள் செய்வ அதுவும் இவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று. இப்போது இந்த அரச புலனாய்வுத்துறை இந்த தலை தலைவராக இருந்தவர் சீனியர் டிஐஜி நிலந்த ஜெயவர்த்தனா நிலந்த ஜெயவர்த்தனாவை வந்து பணியிட நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஆஹ் குற்றம் என்னவென்று சொன்னால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் வந்தாலும் அதனை சரியாக கையாளவில்லை என்பதுதான் குற்றம். பிரச்சனை என்னவென்று சொன்னால், அப்போது அதனை சரியாக கையாளாதவர்களில் அரசு தலைவராக இருந்த மைத்ரிபால சிறிசேனாவும் அடக்கம். ஆஹ் அது இவர் மட்டுமல்லாது பலர் அதில் ஆஹ் உள்ளடங்கி இருந்தாலும் தற்போது போலீஸ் அதாவது புலனாய்வுத்துறை இந்த தலைவரைத்தான் பதவி மீதுதான் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டுக்கள் போடப்பட்டு நீதிமன்றத்தால் அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ விசாரணைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், உண்மையில் உங்களுக்கு தெரியும், பிள்ளையானையும் அது தொடர்பாகத்தான் கைது செய்திருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்போது இதனை சரியாக கையாளவில்லை, இதனை தடுக்க முற்படவில்லை என்ற கோணத்தில் தான் விசாரணை போகிறதே தவிர, இதை யார் செய்தார்கள், ஏன் செய்தார்கள் என்ற பக்கத்துக்கு இந்த அரசு போக விரும்பவில்லை. அப்ப முன்னைய அரசுகள் எவ்வா என்ன கூறினதோ, அதாவது I S I S என்று கூறியதோ அதனுடனே அதோடையே நிற்கிறது தான் அவர்கள், அதனுடன் நிற்பதற்குத்தான் அவர்கள் இப்போது விரும்புகிறார்கள் போல தெரிகிறது. இப்ப அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், ஊடகம் ஒன்றுக்கு இலங்கை படையினருக்கான ஒரு ஆலோசகராக இருப்பவர் புலனாய்வுத்துறை தொடர்பாக, அதாவது இலங்கையின் படைத்துறை அல்லது புலனாய்வுத்துறை என்று கூறலாம், அதற்குரிய ஆலோசகராக இருப்பவரும் சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுபவர் ரொஹான் குணரத்னா, அவர் ஒரு நேர்காணலில் கூட கூறியிருந்தார், அதாவது தான் இந்த விசாரணையை மேற்கொண்டிருந்தால் சாகரான் குடும்பத்தை அப்படியே தான் கொன்றிருப்பார் என்ற என்ற ஒரு தொனியில் தான் பேசியிருந்தார். ஆனால் அவருடைய நேர்காணலில் கூட இந்த முறை பல தடுமாற்றங்கள் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், அவர்கள் கணித்தது போல உலக பூகோள அரசியல், அவர் இந்த பூகோள அரசியல் தொடர்பாகத்தான் இலங்கையின் படைத்துறையாக இருக்கலாம், அரச மட்டங்களாக இருக்கலாம், அவர்களுக்கான ஒரு ஆலோசகராக இருந்தவர். விடுதலை புலி, அதாவது தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு மிக மிக ஒரு எதிரியாக இருந்தவரும் அதனை அழிப்பதில் முன்னின்றவரும் அவர்தான். ஆனால் தற்போது அவர் இலங்கைக்கு வரக்கூ வரக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. ஏனென்று சொன்னால், முன்னே அரசுகளுடன் இணைந்து பணியாற்றியவர், அன்றைய காலத்தில் ஜேவிபியினர் மீதான தாக்குதல்கள் கூட அவர்தான் பங்கு, அதற்குரிய ஒரு மூளையாக செயற்பட்டதிலும் அவர்தான். அப்ப என்னென்று சொன்னால், இப்ப இதை ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அல்லது முஸ்லீம் தீவிரவாதிகள் என்ற அந்த விசாரணைக்குள் இதனை அடக்கிவிட்டு தற்போது இந்த அரசு என்னென்று சொன்னால் தாங்கள் சொல்ல, அதாவது தாங்கள் செய்கிறோம், ஏதாவது ஒன்றை செய்கிறோம் என்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதனை பார்க்க.
பிள்ளையானுடைய கைது நடவடிக்கை, அதன் பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன என்கின்ற தகவலை கூறுகின்றார்கள். ஆனால் அதே காலப்பகுதியில் பிள்ளையான் சிறையில் இருந்தார், இது எப்படி சாத்தியம் என்கின்ற ஒரு கருத்து வெளியில் பேசப்படுகிறது. இராணுவ பார்வையில் உங்களுக்கு எப்படி தென்படுகிறது?
அதாவது அசாத் மௌலானா என்ற சேனல் போருக்கு கொடுத்த நேர்காணலின் அடிப்படையில் இந்த திட்டமே வந்து சிறைக்குள் வைத்துத்தான் தீட்டப்பட்டதாகவும் அதன் பின்னர் விடுதலை செய்யப்பட்டதாகவும் அதன் பிற்பாடு பெயிலில் எடுக்கப்பட்டு அதன் பிற்பாடு அவர்தான் இந்த தாக்குதலுக்கு ஆன ஆட்களை சில தெரிவு செய்து தென்னந்தோட்டத்துக்குள் பயிற்சிகள் வழங்கப்பட்டு இதில் புலனாய்வுத்துறை இராணுவ புலனாய்வுத்துறையின் கட்டளை அதிகாரி சுரேஷ் சாலேயும் உள்ளடக்கம். அப்ப அவரும் இதில் பங்குதாரராகத்தான் இருந்தார். அப்ப இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு என்றது வந்து உண்மையில் சிரியாவில் இருந்த அந்த அமைப்புக்கு அமைப்புக்கும் இலங்கையில் இருந்த அமைப்புக்கும் எவ்வளவு நெருக்கமான தொடர்புகள் இருந்தது என்பது ஒருவருக்கும் தெரியாது. இருந்தாலும் அது அவ்வளவு தூரத்துக்கு அந்த நெருக்கமான உறவுகள் இருக்கவில்லை. அங்கு வெடிக்கப்பட்ட குண்டுகள் வந்து இலங்கையில் விடுதலை புலிகளாலேயோ அல்லது இலங்கை இராணுவத்தினராலேயோ பயன்படுத்துவது இல்லை. அது உண்மையில் இந்தியா அல்லது வெளிநாட்டு குழுக்கள் பயன்படுத்துகிற வெடிமருந்துகள்லாம் அங்கு பயன்படுத்தப்பட்டது. அந்த கோணத்தில் கூட பெருசாக இந்த விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டதாக தெரியவில்லை. அமெரிக்கா தலைமையிலான அமெரிக்கா தான் இதில் முக்கிய பங்கு வகித்திருந்தது இந்த விசாரணையில். மேற்குலக நாடுகள், உதாரணமாக நீங்கள் மேற்குலக நாடு என்றால் அதுல குறிப்பாக ஃபைவ் ஐஸ் என்றது, ஐந்து கண்கள் என்ற அந்த புலனாய்வுத்துறை, அவர்கள் தான் இதில் முக்கிய பங்கு வகித்தார்கள். இந்தியா இந்த விசாரணையில் பெரிதாக பங்கு பெற்றவில்லை. ஆனால் மேற்குலக நாடுகள் இதனை ஐஎஸ்ஐஎஸ் என்ற ஒரு அந்த எல்லையோட நிறுத்திவிட்டார்கள். அதற்கு அங்கால் அவர் அப்பால் அவர்கள் செல்லவில்லை. இருந்த போதும் இப்ப அந்த தாக்குதலுக்கு பின்னால் உங்களுக்கு தெரியும் இடம்பெற்ற ஆட்சி மாற்றம் எவ்வாறு இடம்பெற்றது. அப்ப அதன் பிற்பாடு இடம்பெற்ற சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். மேற்குலகம் எதர் மேற்குலகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் அதனை தங்களுக்கான ஒரு பார்கெயின் சிப், ஒரு திரும்புச்சீட்டாகத்தான் திருப்புச்சீட்டாகத்தான் அதனை வைத்திரு வைத்திருந்திருக்கிறார்கள். அவர்களிடம் பெரு பெருமளவான ஆதார ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் என்னென்று சொன்னால் இதில் இந்த இலங்கை அரசும் ஒரு எல்லைக்கு மேல் இந்த விசாரணையில் செல்ல முடியாது. இப்ப மேற்குலகம் எதற்காக I S I S என்றதுடன் ஒரு நிறுத்தி விட்டதோ அதே போலதான் இந்த இலங்கை அரசும் அந்த அதுக்குள் தான் நிற்க போகிறார்கள். ஆனால் தாங்கள் இதனை தண்டித்தது என்பதற்காக இப்ப தண்டனை யாருக்கு வழங்கப்பட போகிறது என்றால் இதற்கு இதனுக்கு உடந்தையாக இருந்தவர்கள், இதனை அதாவது இதனை தடுக்க சந்தர்ப்பம் கிடைத்தும் தடுக்க முடியாது போனவர்கள் என்ற கோணத்தில் தான் விசாரணைகள் நடக்கின்றது. ஆனால் ஏன் தடுக்க முடியாமல் போனது? யாருக்காக இவர்கள் அதனை நிறுத்தினார்கள்? யார் இவர்களை தடுக்க விடா, அதாவது இந்த தகவல்களை செயற்படுத்த விடாமல் இவர்களை தடுத்தது யார்? அந்த டீப்பா இந்த விசாரணை போகுமா என்பது இப்போதைக்கு சாத்தியமில்லை.
அதாவது இந்த விசாரணை என்பது ஆரம்ப கட்டத்திலிருந்து முன்னெடுத்து செல்லாமல் இடை நடுவிலிருந்து, அதாவது குண்டு வெடிக்கப்பட்டதுக்கு பின்னரான விசாரணை தான் இப்போது இடம்பெறுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
உண்மைதான், இடைநடுவில் இருந்து போகின்றது. உண்மையில் இப்ப நீங்கள் பார்க்கலாம், இந்த நிலந்த ஜெயவர்த்தனா இவர் யாருக்காக இதனை தடை செயற்படுத்தாது விட்டார் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இப்ப அவரை தண்டிப்பதை விடுத்து விடுத்து அவர் உண்மையில் அவருக்கு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அது பிரச்சனை என்னவென்று சொன்னால் புலனாய்வுத்துறை தகவல்களை சரியாக கையாளவில்லை என்பது அவர் மீது குற்றம். ஏன் கையாளவில்லை? யார் அழுத்தம் கொடுத்தார்களா? இல்லை யாருக்காக கையாளவில்லை என்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகவே நிற்கின்றது.
இந்த தகவல் வந்தவுடன் அவர் விடுமு விடுமுறையில் அல்லவா சென்றிருக்கின்றார். விடுமுறை முடிந்து விட்டு இந்த தகவலை வந்து தான் பார்ப்பதாக கூறிவிட்டு தான் சென்றிருக்கின்றார். அப்படியே ஒரு நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வருகிறது என்றால் அரச புலனாய்வுத்துறையின் தகவல் தலைவர் உடனடியாக அந்த தகவலை பகுப்பாய்வு செய்வது முறையா அல்லது விடுமுறைக்கான பயணத்துக்கு செல்வது சரியா?
உண்மைதான், அது உண்மை பகுப்பாய்வு செய்ய செய்ய வேண்டும். ஆனால் இந்த தகவல்கள் மேலிடத்துக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்ப மைத்ரிபால சிறிசேனா அந்த கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது, ரணில் விக்ரமசிங்கா, இதில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் விசாரணை ஒரு குறுகிய மட்டத்துக்குள் தான் குறுகிய வட்டத்துக்குள் தான் நிக்க நிற்கின்றது. அப்ப உண்மையில் இது ஒரு புலனாய்வு, அதாவது தாக்குதல் இடம்பெறப் போகிறது என்று சொன்னால் அது ஒரு சீரியஸான மேட்டர், மிகவும் ஒரு என்ன சொல்றது, மிகவும் ஒரு ஆபத்தானது. அப்ப புலனாய்வுத்துறை வந்து இதில் தீவிரமாக இருக்கிறார். இந்த அந்த தருணத்தில் அவர் சரி, அவர் அவர் ஓய்வில் சென்றாலும் அவர் அந்த பணியை தனக்கு அடுத்த நிலையில் உள்ள படை அதிகாரியிடம் ஒப்படைத்து விட்டு தான் சென்றிருக்க வேண்டும். அதை தான் லீவில் முடி விடுமுறை முடிந்து வந்து பார்ப்பேன் என்று சொல்ல முடியாது. இப்ப அதை வேண்டும், அது இதுக்கு பின்னால், இது இதுக்கு பின்னால் என்று சொல்வது இது இது துல்லியமாக திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டதாகத்தான் அதை கொள்ளலாம்.
இப்போது நிலந்த ஜெயவர்த்தன மீது இரண்டு விளக்கங்களை கோருவதற்கு போலீஸ் சேவை ஆணைக்குழு பரிந்துரைத்திருக்கின்றது பதில் போலீஸ் மா அதிபரிடம். அதில் குறிப்பாக நிலந்த ஜெயவர்தன தமது கடப்ப கடமைகளை புறக்கணித்தார் எனவும் குற்றவியல் குற்றத்தை செய்தார் எனவும் உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று குண்டுவெடிப்புகள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரை செய்திருக்கின்றது. நிலந்த ஜெயவர்தன மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு அவர் செய்த குற்றச் செயலுக்காக வழக்கு தொடரப்பட வேண்டும் என்றும் போலீஸ் சேவை ஆணைக்குழு பரிந்துரைத்திருக்கின்றது. அந்த வழக்கானது குற்றவியல் வழக்காக பார்க்கப்படுகின்றது. அப்படியே நிலந்த ஜெயவர்தன அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மீது கை நீட்டுவார் என்று நினைக்கின்றீர்கள்?
உண்மையில் அவர் அவ்வாறு நீட்ட வேண்டும். அவர் நீட்டாவிட்டாலும் இதில் யார் யார் பங்கு பெற்றினார்கள், இது எவ்வாறு இடம்பெற்றது என்பது தொடர்பான தெளிவான வாக்கு மூலம் அசாத் மௌலானா என்ற வாக்கு மூலம் இருக்கின்றது. ஆனால் அவரை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிக்க போவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் அது இன்னும் அவ்வாறு கொண்டு வந்ததாக நாங்கள் அறியவில்லை. சுவிட்சர்லாந்திலிருந்து அவர் வந்து பிரான்சுக்கும் இரகசியமாக மாற்றப்பட்டிருந்தார். பின்னர் பிரான்சிலிருந்து இங்கு கொண்டு வருவதாக, இலங்கைக்கு கொண்டு வருவதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு கொண்டு வந்ததாகவும் தெரியவில்லை. ஜெயவர்தனா பொறுத்தவரையில் அவர் உண்மையில் அவர் அவர் மீதான குற்றச்சாட்டை முதலே அவர் மீது ஒரு இந்த குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஒரு வழக்கை போட்டிருந்தார்கள். அதற்காக அவர் மீது அவருக்கு நீதிமன்றம் கொம்பன்சேஷன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெருந்தொகை பணத்தையும் அது பரிந்துரை செய்திருந்தது. ஆனால் தற்போது குற்ற அவர் ஒரு குற்றமளித்தவராக இப்போது தற்போதைய அரசு அவர் மீது அந்த வழக்கை தொடரப் போகின்றது. ஆனால் இந்த வழக்கின் தீவிரம் அதிகமாக இருக்குமாக இருந்தால் அவர் நிச்சயமாக இதற்கான காரண யார் காரணம் என்று கையை காட்டக்கூடும். இதில் அனுர அரசு அதனைத்தான் எதிர்பார்க்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அவர் மூலம் இதற்கு யார் பொறுப்பானவர்கள் என்று கையை காண்பிப்பதற்கு இதை மெல்ல மெல்ல அனுர அரசு ஒரு ஸ்லோவாகத்தான் கொண்டு போகிறது. ஏனென்று சொன்னால் தாங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது போல ஒரு பாசாங்கு செய்து கொண்டு இந்த காலத்தை இழுத்தடிப்பது. ஏற்கனவே பத்து மாதம் முடிந்து விட்டது அரசு. அப்ப இது மெல்ல மெல்ல சென்று அடுத்த அரசு தலைவர் தேர்தல் அல்லது அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் ஒரு முக்கிய இடத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை கைது செய்கின்ற படலங்கள் ஆரம்பமாகும். அது ஒரு தேர்தல் பிரச்சாரமாக இருக்கும்.
இப்போது நீங்கள் அசாத் மௌலானா தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அவர் புலம்பெயர்ந்த நாடு ஒன்றில் இருக்கின்றார். பிரான்ஸ் என்றுதான் அதிகளவான கருத்துக்கள் பேசப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது அரசியல் புகலிடம் கோரிய ஒருவர் இலங்கை செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா? ராஜதந்திர நடைமுறைகளுக்கு ஏற்றாற்போல் அவரை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அசாத் மௌலானா உட்பட தேவையான நபர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிடுகின்றார். இதையே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்திலும் கூறினார். எவ்வாறு சாத்தியப்பாடுகள் அதிகம் இருக்கின்றன?
உண்மையில் இப்ப என்னென்று சொன்னால், ஒரு நாட்டில் குற்றமிழைத்தவர்கள் என்று சொன்னால் அல்லது அந்த நாட்டின் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனையில் பங்குதாரராக இருந்தவர்கள் என்று சொன்னால் அவர்களை வேறு நாடுகளில் இருந்து நாடு கடத்தப்பட முடியும். அது அது அதுக்கு முதலாவதாக இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான அந்த ஆட்களை நாடு கடத்துவதற்குரிய உடன்பாடுகள் இருக்கான்றது முதலாவது ஒரு கேள்வி. இல்லை என்று சொன்னாலும் ஒன்றில் அவரை நாடு கடத்த முடியாது விட்டாலும் அவரை இப்ப பிரான்ஸ்ல இருந்தால் பிரான்சின் பிரான்ஸ் அரசின் உதவியோட அவரிடம் வாக்குமூலங்களையோ அவர்கள் அவருடைய சாட்சியங்களையோ பதிவு செய்ய முடியும். இலங்கைக்கு கொண்டு போவது நீங்கள் கூறியது போல அரசியல் புகலிடம் கோரியவரை அவர் தனது பாதுகாப்பு அல்லது உயிருக்கு அச்சுறுத்தல் என்று கூறினால் அது ஒரு மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கு.
அவ்வாறாயின் சாத்தியப்பாடுகள் குறைவென்றே எடுத்துக்கொள்ளலாம்.
உண்மைதான்.
அப்படியே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எவ்வாறு அரசு நிரூபிக்கப் போகின்றது?
அரசுக்கு அதனை நிரூபிப்பதில் கன பிரச்சனைகள் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் அதை அவர்கள் முஸ்லீம் ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பு தான் அதை செய்தது. அதற்கும் இலங்கையில் இருப்பவர்களுக்கும் ஆஹ் அவர்களுக்குமான தொடர்புகள் இருந்தன.
ரவீந்திரநாத் கடத்தல் காணாமல் போதலில் கைது செய்யப்பட்ட பிள்ளையானிடம் பல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் ஆனந்த விஜயபால கூறுகின்றார்.
உண்மைதான். இந்த அரசு அவ்வாறு கூறுவதாக உண்மையில் இப்ப அசாத் மௌலானா கூட பிள்ளையானைத்தான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதுவும் ஒரு அனைத்துலக ஊடகத்தில் தான் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த கருத்துக்கள் கூட இலங்கை அரசு பெரிதாக எடுக்கவில்லை. இலங்கை அரசு அதில் பெரிய அக்கறை காண்பிக்கவில்லை, அல்லது அப்போதே அதை ஆரம்பித்திருக்க முடியும், ஆரம்பிக்கவில்லை. ஆனால் இப்போது பிள்ளையானை கைது செய்திருக்கிறார்கள். அதை ஒரு சிலர் அரசியல் நோக்கங்களுக்காக என்று சொல்கிறார்கள். கிழக்கில் வந்து தற்போதைய என்பிபி அரசு உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கட்டும் அல்லது கிழக்கில் அவர்களின் செல்வாக்கை உயர்த்துவதற்காக என்று சொல்லலாம். பல சம்பவங்கள் இப்ப அவர்கள் குற்ற அதற்காக பிள்ளையான் குற்றம் இழை இழைக்கவில்லை என்று கூற முடியாது. அவர் குற்றவாளியாக ஆதாரத்துடன் சொல்லப்பட்டவர். ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட காலம் என்பது தற்போதைய இந்த அரசின் தேர்தல் காலத்துடன் ஒத்து போவதாகத்தான் இருக்கின்றது. சரி, இப்ப பிள்ளை உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக பிள்ளையானிடமிருந்து தகவல்களை பெற்றார்களாக இருந்தார். அதற்கு இரண்டாவது சாட்சியாக அசாத் மௌலானாவும் கூறியிருப்பார் கூறியிருக்கின்றார். அப்ப இவை அனைத்தும் போதும். அப்ப அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த அரசு விசாரணைகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் இதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார், உடன் இதை யார் செய்தார்கள், என்ன நோக்கத்துக்காக என்பதை தெளிவாக கண்டறிந்தார். ஆனால் அது பிராந்திய நாடுகளை பாதிக்குமாக இருந்தால், குறிப்பாக இப்ப மைத்ரிபால சிறிசேனா கூறியது போல இந்தியாவின் புலனாய்வுத்துறை தான் இதை செய்தது என்று கூறியிருந்தார். இந்தியாவின் புலனாய்வுத்துறையால் தனது உயிருக்கு ஆபத்து என்று கூட கூறியிருந்தார். ஒரு ஒரு நாட்டின் அரசு தலைவர், அவர்தான் நாட்டின் முப்படைகளின் தளபதி.
புலனாய்வுத்துறையின் தகவல் அவரை மீறி வேறு எங்கும் செல்ல முடியாது. உச்சக்கட்டத்தை, அதாவது நாட்டின் மிக மிக ரகசியமான தகவல்களை எல்லாம் அவர் அறிந்திருப்பார். அப்படி இருக்கும்போது அவர் கூறிய வார்த்தைகளை நாங்கள் புறந்தள்ள முடியாது. அப்ப ஆனால் இவ்வா இந்த விசாரணை இதற்கு மேலும் நீண்டு செல்லுமாக இருந்தால் அது இலங்கைக்கும் வேறு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ராஜதந்திர மோதலாக இருக்கும். சில சமயங்களில் இந்த விசாரணையை இலங்கை அரசு இந்த நாடுகளை தனது பக்கம் அல்லது தனது நிபந்தனைக்கு அடிபணிய வைப்பதற்காக ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவது
உங்களுடைய கருத்துப்படி இந்தியா தொடர்பில் மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்டார் என்று கூறினீர்கள். இந்த தாக்குதல் இடம்பெறுகின்ற போது அன்றைய கால பகுதியின் புலனாய்வுத்துறையின் முக்கிய பொறுப்பில் இருந்த சுரேஷ் ஆலை அவர்களும் இந்தியாவில் தான் இருந்திருக்கின்றார். அவருக்கு இப்போது பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக விமான நிலையத்தை விட்டு வெளியேற முடியாது. இலங்கையில் இருக்கக்கூடிய புலனாய்வு படையினர் பலர் கைது செய்யப்படுவதற்கான அறிகுறியாக இதனை பார்க்கலாம்.
உண்மைதான். ஆனால் இலங்கை அரசை பொறுத்தவரையில் படையினர் மீது எவ்வளவு தூரம் சில சில அதிகாரிகளை கைது செய்தாலும் படையினர் மீது எவ்வளவு தூரத்துக்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று கூற முடியாது. என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த சூரியகந்த இல இடம்பெற்ற கண்டறியப்பட்ட மனித பதை புதைகுழி, தென்னிலங்கையில கண்டு கண்டெடுக்கப்பட்ட மனித புதைகுழி எல்லாம் ஜேவிபியினர் உறுப்பினர்கள் இருந்தாலும் தற்போதைய அரசு அதனை புறக்கணித்திருக்கின்றது. என்றால் படையினரை தண்டிப்பதில்லை என்ற ஒரு அந்த கோட்பாட்டுகள் தான் இந்த அரசும் நிற்கின்றது. ஆனால் ஒரு சில அதிகாரிகளை இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பவம் தொடர்பாக கைது செய்யக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றது.
கைதுகள் விரைவில் எதிர்பார்க்கலாம்.
உண்மைதான்.
அந்த கைதுகள் இராணுவத்தினரையும் இலக்கு வைத்து நடத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன.
இராணுவத்தினர் என்று சொன்னால் இராணுவத்தினர் புலனாய்வுத்துறை தான் இதில் பங்கு பற்றியிருக்கும். என்றால் சாதாரண இராணுவத்தினருக்கும் இதற்கும் தொடர்புகள் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க உயர் அதிகாரிகளினாலும் அரசியல்வாதிகளினாலும் பிராந்திய நாடுகளினாலும் ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்குதலாகத்தான் இதை பார்க்கலாம். இதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. நாங்கள் இதை பல தடவைகள் இந்த இது தொடர்பாக நாங்கள் பேசிவிட்டோம். அப்ப இதில் உண்மையில் கைது செய்யப்பட போகிறவர்கள் என்று சொன்னால் அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள். அதே போல படை அதிகாரிகள், புலனாய்வு, குறிப்பாக புலனாய்வுத்துறை அதிகாரிகள், மற்றது இராணுவ புலனாய்வுத்துறையாக இருக்கலாம் அல்லது அரச புலனாய்வுத்துறையாக இருக்கலாம் அல்லது காவல்துறையாக இருக்கலாம். இதன் உயர் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தான் இதில் முக்கிய குற்றவாளிகளாக கைது செய்யப்படுவார்.
ஆனால் உங்களுடைய கருத்தை பார்க்கின்ற போது கைதுகளை தவிர்க்க முடியாது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
கைதிகளை தவிர்க்க முடியாது, ஓகே. ஆனால் இந்த அரசுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரம் தான் இருக்கின்றது. ஒரு லெவலுக்கு மேல் இவர்களாலும் போக முடியாது. உங்களுக்கு தெரியும், உண்மையில் இந்த ரணில் விக்ரமசிங்கா மீது கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுகளாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ஷ மீது கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுகளாக இருக்கலாம். அவை கூட ஒரு ஆமை வேகத்தில் தான் நகருகின்றன. பெருமளவில் இவர்களால் பெரிய அரசியல்வாதிகள் மீது தற்போது கைய கை வைக்க முடியாத ஒரு நிலை. அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்று, இந்த அரசு இன்னும் பலமாகவில்லை. அடுத்ததாக இந்த ஆறு மாதத்துக்குள்ளேயே அவர்கள் தங்கள் வாக்கு வங்கியில் இருபத்தி மூன்று லட்சம் வாக்கை இழந்து விட்டார்கள். ஆஹ் அதற்குரிய காரணம் பொருளாதார சிக்கல். இப்பவும் ஐம்பதுனாயிரம் பட்டதாரிகள் வேலையற்று இருக்கிறார்கள். இலங்கையில் வேலையற்றோர் தொகை வந்து இருபத்தி ரெண்டு வீதமாக இருக்கு. கடந்த ஆறு மாத ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எண்ணாயிரம் பேர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து இந்த வருடம் ஏழு பில்லியன் டாலர்கள் வரும் என்றுதான் இந்த அரசு எதிர்பார்க்கிறது. வெளிநாடு சென்றவர்களில் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் பெண்கள், அதுவும் வீட்டு வேலைகளுக்காக சென்றிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இனி விலைவாசிகளை நான் இதில் சொல்ல தேவையில்லை, பல தடவைகள் பேசிவிட்டோம். அப்ப பொருளாதார நெருக்கடி. அப்ப இந்த அரசை பொறுத்தவரையில் இப்போதைக்கு எதிர்கட்சிகள் மீது கை வைத்தாலோ அல்லது அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட்டாலோ அது சில சமயங்களில் அவர்கள் இந்த அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களையோ அல்லது அரசுக்கு எதிரான சக்திகளுடனோ சேர்ந்தால் அதை சமாளிப்பது கடினம் என்று இந்த அரசு இன்னும் இந்த அரசு யோசிக்கின்றது. எனவேதான் இன்னும் இந்த அரசு தன்னை நிலைப்படுத்துவதற்கு மட்டும் பலமாக நிலைப்படுத்தும் மட்டும் கை வைக்க முடியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். அது இப்போ உங்களுக்கு தெரியும், ஜூலி சங் இந்த இடம் மாறி போகின்றார். அவரின் இடத்துக்கு வந்து நான் நினைக்கிறேன் எரிக் மேயர் என்பவர் தான் இப்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஜூலி சங்கை பொறுத்தவரையில் ஜூலி சங் இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு. பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதவியேற்றார். பதவியேற்ற ஆறு மாதத்துக்குள் கோத்தபாய ராஜபக்சவை நாட்டை விட்டு துரத்தியிருந்தார். அதன் பிற்பாடு இப்போது அதன் பிற்பாடு அவர் பல அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், அவர் இலங்கையின் அரசியலிலும் இவ்வளவு தூரம் ஈடுபட்டார் என்று. இலங்கையின் தேர்தல் திணைக்களத்துக்கு கூட அவர் ஊடுருவி இருந்தது எல்லோருக்கும் அறிந்தவர். இப்போது விடைபெற்று போகிற சமயம் கூட ரணில் விக்ரமசிங்காவையும் சஜித்தின் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தனது இரவு போசன விருந்துக்கு அழைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் அதில் என்ன பேசினார்கள் என்பதை டாப் சீக்ரெட் என்று சொல்றது, யாரும் அறிய முடியாதவாறு அது மறைக்கப்பட்டிருப்பதாகத்தான் கூறுகின்றது. ஊடகங்கள் கூட அதனை என்ன பேசினார்கள் என்பதை கண்டறிய முடியவில்லை. அதற்கு அவர்கள் ஒன்றை போட்டிருக்கிறார்கள், சில சமயங்களில் இன்னொரு அரசியல் மாற்றம் நிகழப்போகிறதா என்றொரு கேள்வி அடையாளத்தையும் போட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ட்ரம்பின் வரி விதிப்பும் கூட இலங்கையின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கா இப்போது அண்மையில் ஒரு புத்தக வெளியீட்டை மேற்கொண்டிருந்தார். அப்போதும் அவரிடம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்னென்று சொன்னால், தற்போதைய அரசும் ஒரு வினைத்திறனற்றதாகத்தான் இருக்கின்றது. அதற்கு அவர் கூறியது என்று சொன்னால், நீங்கள் ஓட் போட்டது அவர்கள் அலுவலகங்கள் வந்து தூங்குவதற்காகத்தான் என்று கூறிவிட்டு சென்றதாக கூற கூறப்படுகின்றது. இப்ப இல்ல தற்போதைய இந்த மேற்கு கொழும்பு ஊடகங்களை பார்த்தால் அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள். அதாவது முப்பத்தி ரெண்டாவது ஏசியன் மகாநாடு வந்து கோலாலம்பூரில் இந்த ஜூலை ஜூலை பன்னெண்டாம் தேதி இடம்பெற்றிருந்தது. அப்போது அந்த மாநாட்டுக்கு வந்து இலங்கையின் வெளிவார அமைச்சர் விஜித ஹெரத் சென்றிருந்தார். விஜித ஹெரத் வந்து ரஷ்யாவின் வெளிவார அமைச்சரையும் சந்தித்திருந்தார், சீனாவின் வெளிவார அமைச்சரையும் சந்தித்திருந்தார். இப்ப பிரிக்ஸுக்கும் சேர்வதா அல்லது அதிலிருந்து விலகுவதா என்ற ஒரு நிலை இருக்கின்றது. என்றால் பிரிக்ஸில் சேருவதற்காக இலங்கை உத்தியோகபூர்வமாக அணுகியிருந்தது பிரிக்ஸை. ஆஹ் அனுரகுமார திசாநாயக்காவும் கூட உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றையும் அனுப்பியிருந்தார். ஆனால் இப்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கின்றது இந்த ட்ரம்பின் வரி விதி. அப்ப இப்போ இலங்கை வந்து இரண்டும் கெட்டான் நிலை என்று சொல்ல, இதை கொழும்பு ஊடகம் என்னென்று போடுகிறது என்று சொன்னால் கேட்ச் டுவெண்ட்டி டூ என்று சொல்லுவோம் சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறார்கள். அப்ப இப்ப இங்கு அதாவது இதில் ஒன்றில் ஒன்றைத்தான் இலங்கை அரசு தெரிவு செய்யலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஒன்றில் பிரிக்ஸாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் இந்த பிரிக்ஸை விட்டு வெளியில் வந்து முற்றுமுழுதாக அமெரிக்காவுடன் இணைய வேண்டும். இதில் எதை தெரிவு செய்ய போகிறார்கள்? ஆனால் தற்போதைய அரசு சீனாவுடன் தான் நெருக்கமாக இருக்கும் என்று சொன்னால், ரஷ்யாவுடன் தான் நெருக்கமாக இருக்கும் என்று சொன்னால், மேற்குலகம் அடுத்த தண்ட நகர்வை ஆரம்பிக்கும். அப்ப இவ்வளவு சிக்கல்களும் இருக்கின்ற நேரத்தில் இந்த கைதுகள், விசாரணைகள், இதில் இந்த அரசு ஒரு கவனமாகத்தான் செய்யும்.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் இடம்பெறுகின்ற கைதுகளும் இலங்கை தொடர்பில் சர்வதேச நாடுகளின் நிலைப்பாடும் என்று பல முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.